Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, 29ஆம் தேதி வருது இந்த இப்ப ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் 3ஆம் தேதி, ஆவணி மாசம் 3ஆம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த 3 பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா இந்த 3 பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு 3 முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில 21ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. 31ஆம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. பொதுவா பாருங்க, மேசராசியில பிறந்துட்டா அவர் எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும் மேசராசிக்காரங்கிட்ட. அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மேசராசிங்கிறது தன்னம்பிக்கை விடாத நபர்கள் மேசராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ராசி தான் மேசராசி. ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கும் இந்த ராசியில. ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த வேலையை பக்குவமா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேச ராசியில உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி பாருங்க, செவ்வாய் பகவானா வர்றாரு. அதாவது ஒரு தைரியஸ்தான அதிபதியா வர்றாரு. அப்ப எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பவர்கிட்ட நிறைய இருக்கும். என்ன எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் மேசராசியுடைய பொதுவான குணம். கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை படப்படணும், டக்குன்னு போய் முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் மேசராசியை பொறுத்தவரை இருக்கும். நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், கட்டிட தொழில், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதம் இயந்திரம் சம்மந்தப்பட்ட வேலைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் அந்த கடைகள் வியாபாரங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பாருங்களேன் இந்த மேசராசியோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா மேசராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க சேனலுடைய நோக்கமே. என்னுடைய இறை சிந்தனை மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும், திசா புத்தின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க மேச ராசியா இருக்கலாம், லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான லக்னம் வரும்.
ஒருத்தர் ரிஷப லக்கணம், ஒருத்தர் ஒரு கடக லக்கணமா இருப்பாரு, ஒருத்தர் தனுசு லக்கணமா இருப்பாரு, ஒருத்தர் மகர லக்கணமா இருப்பாரு. அந்த அடிப்படையில கிரகத்தை நம்ம வரிசை பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் உங்களுக்கு நல்ல யோகத்து இருக்கோ அந்த யோகமான திசைகள் வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகங்கள் பலவீனங்களமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு பொது பலனை கொண்டு போங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மேசராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப மேசராசிக்கு எது மாதிரியான பலனை பார்க்க போகுது, ஆவணி மாசம் எப்படி இருக்கும்? கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆவணி மாசம். பொதுவா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் ஆட்சி பலத்துல இருப்பார். அதனாலதான் சுபகாரியத்துக்கு இந்த மாசம் உகந்ததுங்கிறாங்க. ஆவணி மாசம் பிறந்தா எல்லாமே நல்லது நடக்குங்கிறாங்க. எல்லாரும் இந்த ஆடி மாசம் எப்படா முடியும் முடியும்னு சொல்லி நோக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆவணி மாசம் எப்போ பிறக்கும், நம்ம நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல காரியத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி அனுகூலமா இருக்க போகுது பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து 6ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. உங்களுக்கு 11ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல ராகு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சிம்ம ராசிக்கே வர்றாரு. ஆவணி 19க்கு அப்புறம். சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 8ஆம் தேதியே பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வந்துருக்காரு. மற்ற எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு மேசராசியுடைய அதிபதி புதன் பகவானுடைய வீட்டுல சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. யாரு? செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். நல்லா பாருங்க, காலபுருஷனுக்கு அது 3வது ராசி, புத்திசாலி ராசி, அறிவான ராசி, அனுகூலமான ராசி, நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசியை சொல்லுவாங்க. அவருடைய வீட்டுல இந்த புதன் பகவான் இருக்கார். அப்ப மேச ராசியை பொறுத்தவரை இப்ப என்ன, அறிவு புத்தி பயங்கரமா வேலை செய்யும்னு அர்த்தம். இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுன்னு அர்த்தம். இப்ப மைண்டு பயங்கரமா ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யும். ஏன்னா அறிவுக்குள்ள கிரகத்தை வீட்டுல போயிட்டு இந்த செவ்வாய் இருக்கிறார், சுயசாரத்துல போறாரு.
எப்படி போறாரு? சுயசாரம் மிருகசீர நட்சத்திரத்தை தான் அவர் போறாரு. எத்தனாம் தேதி வரை? 21ஆம் தேதி வரை மிருகசீரத்துல போவார். சுயசாரம் வாங்கி போறாரு. பயங்கரமான யோகம் இருக்கும். யாருக்கு? மேசராசிக்கார பொறுத்தவரை பாருங்க, சுயசாரம் வாங்கி நிக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். சொந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு. இப்ப மேசராசி என்ன சொல்லலாம்? எது வந்தாலும் எதிர்த்து நின்று எடுக்கக்கூடிய முயற்சி. 3ங்கிறது முயற்சி ஸ்தானம். எல்லாமே வெற்றியை கொடுப்பாரு. இதுதான் டைமிங். கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா கரெக்டா ஜெயிக்கலாம் மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நண்பர்கள், வருமானங்கள் பெருசா சொல்லிக்கிறாப்புல, கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் நிறைய ஒரு தடைகளை கொடுத்தாரு மேசராசிக்கு. ஏன் தொழிலே எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. குடும்பத்துல ஒரு சஞ்சலங்கள், தாயுடைய உடல்ல பிரச்சனைகள், இடத்துல பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள், வேலை உத்தியத்துல மன அலைச்சல்கள் நிறைய பார்த்தாங்க மேசராசிகள். இனிமே பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சிறு இடமாற்றம் வருது. யாரெல்லாம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்களோ மேசராசிகள்லாம் பாருங்க, இப்ப இடமாற்றம் சூப்பரான ஒரு இடமாற்றம் வரும். ஏன்? செவ்வாய் சுயசாரம் வாங்கி போறதுனால இடமாற்றம் பண்ண போறீங்க. உங்களுக்கு வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதி யாரு? அதாவது புதன் பகவான். கோச்சாரத்துல புதன் பகவான் தான் வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதி. அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு? சூரியனோட சேர்ந்து இருப்பாரு 19ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப அரசாங்க தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப நீங்க ஒரு தலைமை பொறுப்புல வேலை பார்க்க போறேன்னு சொல்லி காட்டும். இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை பார்த்தீங்க பாருங்க, நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க பாருங்க. யாருக்கெல்லாம் திசா புத்தி இப்ப நல்லா இருக்கும், இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு தலைமை பொறுப்புக்கு நல்லா ஒரே இடத்துல ஸ்ட்ராங்கா உட்கார போறீங்கன்னு அர்த்தம். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபரெல்லாம் சரி, கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கிடைக்கும். ஏன்னா புதனுடைய சாரம் பாருங்க, கேதுவோட சாரத்துல போறாரு. கேதுவோட சாரத்துல மக நட்சத்திரத்துல போவாரு புதன். கரெக்டா 19ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி ஆயில் நட்சத்திரம் சுயசாரத்துல நிற்கிறாரு. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% வேலை கிடைக்கும். நினைச்ச மாதிரி கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறவங்களும் சரி, இல்லை வேலையை எங்கே உள்ளவங்க மாத்துறவங்களும் சரி, கண்டிப்பா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானங்கள் நீங்க எங்க போய் இப்போ லோன் கேளுங்களே, உடனே லோன் கிடைக்கும். ஏன் எடுத்தவொடனே லோனை பத்தி பேசுறீங்க? ஏன்னா சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. எங்க இருக்காரு? 6ஆம் பாவத்துல போய் நிக்கிறாரு.
யாருங்கிறத நோய் எதிரி பகை கடன்ல போய் நிற்கிறாரு. அப்ப கடன் சார்ந்த விஷயம் வரும். அப்ப எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் இப்போ லோன் உடனே சாங்ஷன் ஆகும். குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கணும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுல கொஞ்சம் மேசராசி கவனமா இருக்கணும். ஆனா தனியார் நிறுவனமோ கவர்மெண்ட் இதுலயே லோன் போய் கேளுங்க, கண்டிப்பா உடனே கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி இப்போ கொஞ்சம் கூடும். ஏன் கூடும்? சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாருங்க. பொதுவாகவே உத்திர நட்சத்திரம், உத்திர அப்புறம் அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய காலத்துல போவார், நாலாம் வீட்டு விசாரத்துல போவார். அப்போ பொதுவா பாருங்க, குடும்பத்துக்காக லோன் எங்கே போய் கேட்டாலும் கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே மேசராசி இருக்கும். இதுல பணத்தை பண்றா விரயம் பண்றாப்புல ஒரு அமைப்பு உங்கள் மைண்ட் சிந்தனை ஓடும். இது சம்மந்தமா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்கு பாத்தீங்களா? இடம் சம்பந்தமா பூமி வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல உள்ள தடைகள் இருக்காது. பெருசா நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க திருமணத்துல. இனிமே பிரச்சனைகள் குறையும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம். பூர்வீக சொத்து இல்ல குழந்தை, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப தொழில் பண்ணுங்க, சூப்பரான யோகம். சூரியன் சனி பகவானை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தான அதிபதியை பார்க்கிறாரு, புதன் பகவானும் சேர்ந்து பார்க்கிறாரு. புதன் பகவானும் சேர்ந்து பார்க்கறனால இங்க தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்குது. நீங்க லோன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. அப்ப தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா அனுகூலத்தை கொண்டு போறாரு. அரசாங்க தொடர்பு, படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையுமே இருக்காது. கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் இப்ப இருக்கும். ஏன்னா கல்வி ஸ்தானம் வீட்டுல தான் போயிட்டு இந்த செவ்வாய் இருக்கிறார். இப்ப கல்வியை வளர்த்து கொடுத்துருவார். இப்ப கல்விகள் மிகப்பெரிய அனுகூலத்தை பார்க்கலாம். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. இப்ப நிறைய பேருக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா 5ல சூரியன் நல்லா பார்த்துக்குங்க. சூரியனுடைய பார்வை சனி பகவானை பார்க்கிறாரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பண லாபம் வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல, நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் அதிகமா இருக்கு. மேசராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. 11 குடையர் வக்ரமாகி 5ஆம் வீட்டு அதிபதி பார்க்கறதுனால, சூரியன் போய் பார்க்கறதுனால வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். கமிஷன் சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கட்டிடத்துறைகள், இது எல்லாமே பாருங்க மேசராசியை பொறுத்தவரை சூப்பராக யோகத்தை கொடுக்குறாரு. பயங்கரமாக ஒரு புத்திசாலி குணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது மேசராசியை பொறுத்தவரை.
பொதுவாக பாருங்க, கமிஷன் ஏஜென்சிலாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அஸ்வினி. எதுலேயுமே சரி கலங்க மாட்டாங்க. எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அஸ்வினத்தில் பிறந்துட்டாவே அந்த வேலையை சூப்பராக பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் அஸ்வினத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த ஆவணி மாசம் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே யோகமா இருக்குது. அதாவது சுக்கிர பகவானும் கூட இணைகிறார், வருமானத்தை அதிபதியோட இணைகிறார். அப்ப வருமானங்கள் பெருசா இன்க்ரீஸ் ஆகும். திருமண பேச்சுகள் பேசுவாங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருட்கள் வாங்குறது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்தில் நல்ல அனுகூலம் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. அஸ்வினத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு லைஃப்பை பார்க்குறீங்க. அடுத்து பரணி. பரணியில பிறந்தவங்களுக்கு தான் இப்போ லைஃப் சூப்பரா இருக்கு. எவ்வளவு தடை வந்தாலும் சரி, தடைகளை நீங்க உடைச்சு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலை உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீ எங்கே போய் லோன் கேளுங்க, லோன் சார்ந்த விஷயம் கிடைக்கும். வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் மாறுறது, வேலையில மாத்துறது, தொழில ஒரு மாற்றம் வருது, லோன் கேட்கறது, எங்கே போய் நீங்க லோன் கேட்டால் உடனே சாங்ஷன் ஆகும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. திருமண பேச்சுகள், திருமண யோகம் உண்டு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார், ஒரு ப்ரமோஷனை கொடுப்பார். இடம் வாங்க வைப்பார், வண்டி வாங்க வைப்பார், வாகனம் வாங்க கொடுப்பார், வெளிநாடு போக வைப்பார், வெளியூர் போக வைப்பார். ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பார். அரசாங்க வேலையை அமைச்சு கொடுப்பார். அரசியல் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.